வணக்கம். இது ஓலைச்சுவடி. இந்த மாதிரி ஓலைச்சுவடி செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் நம்மளுக்கு அதோட ஒரு நல்ல ஓலைச்சுவடி, அழகான ஓலைச்சுவடி கிடச்சிருக்கு. ஸ்க்ரீனில் பார்க்குறதோட நல்லா கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த ஓலைச்சுவடி தான் நான் இப்போ காட்ட போகிறது. இதுதான் அந்த ஓலைச்சுவடி, நம்ம செஞ்ச ஓலைச்சுவடி. இந்த ஓலைச்சுவடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த ஓலைச்சுவடியோட நிஜமான ஓலைச்சுவடி மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ, இந்த ஓலைச்சுவடியை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழர்கள் அந்த காலத்தில் வந்து ஓலைச்சுவடியை வச்சு தான் வந்து எழுதுனாங்க, அதில் வந்து சில செய்திகளை வந்து எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஓலைச்சுவடியை நம்ம இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா இருந்துச்சு, நம்ம செய்யலாம். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னா அட்டை, அப்புறம் ஸ்கெட்ச். இது இருந்தாலே போதும், நம்ம ஒரு சூப்பரான ஓலைச்சுவடியை செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் கம ஷேர்லாம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோவில் போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே, அதாவது உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டை எடுத்துருக்கோம் பார்த்திங்களா. இந்த அட்டையை வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி வந்து அட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஓலைச்சுவடி ஷேப்க்கு வந்து இருக்கணும். அதாவது ஸ்கேலை வச்சோ இல்லை எதோ வச்சோ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்குல்ல, நம்ம வந்து ஸ்டே கட் பண்ணதை வச்சே லைனாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் ஷேப்புக்கு வரும். அதாவது ஒன்று ஒன்று மாறி மாறி வராது, ஒரு ஒரு ஷேப் மாறி மாறி வராது. நம்ம ஃபஸ்ட்டு வச்ச ஷேப்க்கே எல்லா அட்டையுமே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் கட் பண்ணுறது. இந்த மாதிரி கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி லைனாக கட் பண்ணும்போது நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேலே இப்போ நான் சொல்கிறேன் பார்த்திங்களா, மேலே இந்த அட்டையை வச்சு கோடு கிழிச்சிக்கோங்க. கோடு கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த அளவும் சரி, அந்த நீட்னஸும் சரி, அந்த அட்டையோட இதுவும் தன்மையும் சரி, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டுங்க. பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரியே நீங்கள் வெட்டிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ஓலைச்சுவடி எப்படி இருக்கும் அந்த ஷேப் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து வெட்டி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்திருக்கு. நிறையா நான் வந்து கிட்டத்தட்ட இதில் மாதிரி ஒரு பத்து செய்ய போகிறேன், பத்தை பதினொன்று செய்ய போகிறேன். ஏன்னா திருக்குறள் அப்படின்னு எழுதிட்டு மிச்சது எல்லாமே பத் பத்து திருக்குறள். அப்போ மொத்தத்தையும் சேர்த்தா பதினொன்றுல. ஸோ அதுதான். நீங்கள் வந்து நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, செவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து டேர்ம் த்ரீக்கு வந்து என்ன ஆக்டிவிட்டி, அதாவது என்ன ப்ராஜெக்ட் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஃபுல்லாக எழுதுகிற மாதிரி தானே இருக்குது. அப்போ நம்ம வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம்ல இந்த மாதிரி. இங்கே பாருங்க, விரித்து வைக்கவே அழகாக இருக்குது. இதில் நம்ம எழுதி அழகு கொடுத்து பண்ணால் எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் கோடு கிழிச்சு இந்த மாதிரி லைன் வந்துருச்சா, லைன் வந்தோடனே அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து அழகாக எழுதணும். அது எழுதுறது தான் முதல் ப்ராசஸே. நம்ம வந்து எழுதிடலாம், ஈஸியாக அதை எழுதிடலாம், அதில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நம்ம எழுத ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள் அப்படின்னுட்டு நம்ம திருக்குறள், அந்த திருக்குறளை நான் எழுதுகிறேன் பாருங்கள். திருக்குறள் எழுதலாமா? நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் கலர் ஸ்கெட்ச் எடுத்திருக்கோம். க்ரீன் கலர் ஸ்கெட்ச் வந்து எழுதுறதுக்கு வந்து இதுக்கு நல்லா தான் இருக்கும். நம்ம ப்ளூ கலர் எழுதுறதா பிளாக் கலர் எழுதுறதா யோசிக்காதீங்க. க்ரீன் வந்து நிஜமாக நல்லாயிருக்கும். இப்போ நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், தீன்னு எழுதியிருக்கேன். அந்த தீயே வந்து க்ரீன் கலரில் எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. எல் எல்லா எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும் க்ரீன் கலர். அப்படியே உங்களுக்கு பிடிக்கலனாலும் வேறு கலர் மாற்றிக்கலாம். இது வந்து கலர் நம்ம இஷ்டம் தான், நம்ம என்ன நம்மளுக்கு தெரியறது தானே. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எனக்கு வந்து க்ரீன் வந்து எழுதலாம் அப்படின்னு தோணுச்சு. க்ரீன் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்துலேயும் எழுதி வச்சுட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஒரு பத்து திருக்குறள் எழுதி மேலே வந்து திருக்குறள் போட்டு எழுதி வச்சாச்சு. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஃபினிஷிங். இன்னும் முடியலை, இன்னும் ஓட்டை போட்டு அதுக்கு வந்து கயிறை போடணும். ஸோ அதெல்லாம் ஒரு வேலை தான். இது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு வந்து பண்ணேன். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு வந்து பண்ணேன். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு படிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா விரித்து வச்சா எவ்வளோ அழகாக இருக்குது. நிஜமான ஓலைச்சுவடியை நேரில் கண்ட மாதிரி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நான் யூடியூப்பில் பார்த்த போது வந்து நிறைய பேர் எரிச்சிருந்தாங்க. அப்போ தான் அது பழைய ஓலைச்சுவடி மாதிரி இருக்கும்ன்ட்டு. எனக்கு வந்து இதுவே நல்லா தான் இருந்துச்சு. நான் எரித்தேன். ஆனால் அந்த அட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தட்டை காஞ்சி போய் ஆயிடுச்சு. சரி வாங்க இப்போ ஓட்டையை போட்டுடலாம். ஓட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். ஒரு பெண்ணை வச்சு நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா அது அட்டைல, அதனால் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா அழுத்தி போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெண்ணை வச்சே நான் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் எப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு எழுத்து எழுதியிருக்கோம்ல, அதாவது ஒரு திருக்குறள் தான் கண்டிப்பாக ரெண்டு ப வரி வரும். ஓகேங்களா? அந்த திருக்குறளாலே ரெண்டு வரி வரும். ஸோ முதல் வரிக்கு ஒரு ஓட்டையும் இரண்டாவது வரிக்கு வரிக்கு ஒரு ஓட்டையும் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கேப் விட்ருக்கோம்ல நடுவில், அந்த வரிக்கு நடுவில் ஒரு ஓட்டையும் போட்டால் வச்சுக்கோங்களேன். நிஜமால சொல்கிறேன், ஆ கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரெக்டான ஒரு ஓட்டை வந்து உங்களுக்கு சமப்பாட்டில் வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம ஓட்டையும் போட்டு முடிச்சிடலாம். கொஞ்சம் வந்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் இரண்டாவது அட்டையில் போடுறேன். அதாவது இந்த இரண்டாவது ஓலைச்சுவடியில், ஓலைச்சுவடி நம்ம அட்டையில் தானே படிக்கிறோம், அதனால் வந்து பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து நான் அட்டையினே சொல்கிறேன். இந்த அட்டையில் வந்து நம்ம வந்து இரண்டாவது ஓட்டையை வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சைடு ஒரு ஓட்டை, அந்த எழுத்துக்கு ஒரு ஓட்டை, இந்த மாதிரி ஓட்டையை வந்து நம்ம போட்டு, நான் உங்களுக்கு தெரியலன்னா ஃப்ளாஷ் அடிக்கிறேன், லைட் அடிக்கிறேன். நான் வந்து ஃப்ளாஷ் அடித்து காட்டுறேன், தெரியுதா? இந்த மாதிரி வந்து அழகாக ஓட்டையை போட்டால் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஓட்டை கூட இந்த லைனுக்கு ஒரு ஓட்டை, அப்புறம் இந்த லைனுக்கு ஒரு கரெக்டாக ஓட்டை வந்துருச்சா, ஓட்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லைனுக்கு ஒரு ஓட்டை, இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் நல்லா அழுத்தி பிடிச்சி ஓட்டை போட்டால் வந்துடும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும். கொஞ்சம் தவறி பண்ணிட்டாலும் அட்டை வந்து வேஸ்ட்டாக போயிடும், எழுதுனதும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம செய்யும் போது வந்து பார்த்து ஓட்டை போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாத்தையுமே பதினோரு அட்டைகளையுமே நம்ம ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கும் அழகாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போட்டது மட்டும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதுனால வந்து கொஞ்சம் ஓட்டை பெருசாகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம வந்து போட்டிருக்கோமான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இந்த இதுக்கு இந்த பொருள் போட்டிருக்கோம், அந்த பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அதனால் இப்போ வந்து நான் அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். லைனாக வந்து போட்டிருக்கேனான்னு சொல்லிட்டு, லைனாக வந்து திருக்குறளை வந்து நான் அடுக்கியிருக்கேனான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். செவன்த்து புக்கிலேருந்து டேம் த்ரீலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம லைனாக வேணுனாலும் பண்ணிக்கலாம், லைனாக வேணான்னாலும் விட்டுடலாம். எனக்கு வந்து லைனாக பண்ணணும்னு தோணுச்சுனால நான் வந்து பார்த்திங்கன்னா லைனாக வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். லாஸ்ட்டில் திருக்குறள் இதை வச்சு நம்ம வந்து திருக்குறள்ன்றதை மேலே வச்சு கட்டிடணும். அப்போ தான் நம்ம பிரிக்கும் போது வந்து ரொம்பவே அழகாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். எல்லாத்தையும் அடுக்கிட்டோம். அடுக்கி வச்சுட்டு அது கண்டிப்பாக உங்களுக்கு கட்டுறேன். இது ரொம்பவே அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்துக்கோங்க. நம்ம அப்படி இப்படின்னு ஏனோ தானோ பண்ணுறதோட இந்த மாதிரி நம்ம அடுக்கி வச்சு அழகாக ப்ராப்பராக பண்ணும்போது பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் அடுக்குனது வந்து ஒன்று ரெண்டு தப்பாக இருந்துச்சு, மிச்சதெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு தான் தப்பாக இருந்துச்சு, சொல்ல முடியாது, நிறைய தப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா கரெக்டாக அடுக்கி முடிச்சிட்டோம். அடுக்கி முடிச்சிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இப்போது நம்ம கயிறு தான் கட்டணும். கயிறு வந்து கோக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். இந்த மேலே இருக்குல்ல, இதை மட்டும் மேலே இருக்கிற லேயரை மட்டும் நம்ம ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ளே தான் நம்ம கயிறை விட்டு எடுக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து பெண்ணை வச்சு அந்த ஹோலில் வந்து நான் வந்து த்ரெட்டை வந்து போடுறேன், சரிங்களா? இந்த மாதிரி குத்துங்க. அந்த மாதிரி ஒரு ஓட்டை இருக்குல்ல, அந்த ஹோல்ஸ்குள்ளே பெண்ணை வச்சு அந்த த்ரெட்டை வந்து உள்ளே தள்ளினாலே போதும். அப்படியே அந்த வெளியே க இந்த சைடு கையை விட்டு நான் எடுக்கிற மாதிரி பின்னாடி இருந்து நூலை வந்து எடுத்துட்டா போதும். ஈஸியான ஒரு வேலை தான். ஆனால் என்ன, நம்ம நிறைய பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து பண்ணி ஈஸியாக பண்ணணும், கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி வந்து நான் போடுற மாதிரி இப்போ அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்த நூல், ஸோ அதனால் இதில் போட்டேன். நீங்கள் கலர் நூல் வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒயிட் நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிக்கு இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க நூலில், ஓகேங்களா? சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓலைச்சுவடி ரெடி ஓரளவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நம்ம கயிறு கட்டி பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நிஜமான ஓலைச்சுவடி மாதிரியே இருந்துச்சு. எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூ இப்போ முடிச்சு போடுறது தான் வேலை. வாங்க முடிச்சு போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டே முடிச்சு போடுங்க. ஏன்னா சில நேரத்தில் நம்ம ஒட்டி முடிச்சு போட்டால் வந்து பார்த்திங்கன்னா, ஒட்டி முடிச்சு போட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து டைட்டாகி இழுக்கும் போது பிரித்து படிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் கடைசி கடைசியில் எடுத்து நூலை வந்து முடிச்சு போட்டுக்கிறேன். முடிச்சு இந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னது தான், நம்மளுக்கு இறுக்கமாக இருக்காது, படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் பார்க்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே அழகாகவும் இருந்துச்சு. இது வந்து பாருங்கள், காட்டுறேன், செம்மையாக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளோட ஓ ஓலைச்சுவடியோட ஃபினிஷிங் டச்சு. நான் இப்போ விரித்து காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அழகாக இருக்குது, நிஜமான ஓலைச்சுவடியை பார்த்த மாதிரியே இருக்குது. இது வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் வந்து நிஜமால அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது கையில் பிடிக்கிறதுக்கே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு நிஜமால. Thank you.